Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. தளி ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஏக்கர் தென்னந்தோப்பு நம்மகிட்ட சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்கிற ஒரு சூப்பரான பூமிங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை வந்துட்டு செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த பூமியோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 20 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. ஆனைமலை டு பழனி மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமிங்க இது. அந்த 20 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா இளங்கன்று வந்துட்டு ஒரு 14 ஏக்கர் டிஜே மரமாக நடவு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாக்கி இருக்கிற ஒரு 6 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டை குட்டை ரகம் வந்துட்டு நடவு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அந்த மரம் எல்லாமே ஒரு சூப்பரான காப்போடவே இருக்குதுங்க. எல்லா மரமே ஒரு நல்ல காப்போட மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமிங்க. இந்த ஏரியாவில் இருக்கிற பூமி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரிசமண் பூமி தான். இந்த பூமியும் கரிசமண் பூமியாக தான் இருக்குங்க. ஒரு வடக்கு சரிவாக வாஸ்துப்படி சூப்பராகவே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அந்த நெட்டக்குட்டை ரகமாகட்டும் டிஜே ஆகட்டும் எல்லாமே ஒரு நல்ல முறைக்கு பராமரித்து வச்சுருக்கிறாங்க. ஒரு நல்ல காப்போடவே இருக்குது. பெரிய மரம் எல்லாமே, பெரிய மரம்னா ரொம்ப பெரிய மரம் கிடையாதுங்க. ஒரு 15 வயசு அந்த மாதிரி இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த டிஜே மரம் 14 ஏக்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலை தள்ளி ஒரு வெட்டு இளநீ வெட்டி இருக்கிறாங்க. எல்லா மரமுமே வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு வந்துருச்சு. ஒரு 85% மரம் வந்துட்டு பாலை தள்ளி இருக்குதுங்க. இனி ஒரு 15% மரம் வந்துட்டு பாலை தள்ளுற ஸ்டேஜில் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சூப்பரான அமைப்போடவே இருக்குது. எல்லா மரமே வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே சீராக இருக்கிற மாதிரி நடவு செஞ்சு ஒரே மாதிரி வந்துட்டு பராமரித்து ஒரு சூப்பரான முறைக்கு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஒரு சுத்தமான முறையில் வந்துட்டு தோப்பை பராமரித்து வச்சுருக்கிறாங்க. பாடுவாசி எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை. எல்லா மரமுமே ஒரே அளவில் இருக்கிற மாதிரியே இருக்குதுங்க. ஒரு நல்ல அமைப்போடவே அமைஞ்சிருக்குதுங்க. நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிணறு மட்டும்தான். அது எல்லாமே வந்துட்டு இந்த 20 ஏக்கர் பூமிக்கு பாஞ்சு வர மாதிரி இருக்குதுங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு நீர்ப்பாசன வசதி இருக்கிற ஏரியாவில் ஒரு நல்ல நீர்ப்பாசன வசதியோடவுமே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அது கூடவே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிஏபி பாசனமே இந்த பூமிக்கு இருக்குதுங்க. இந்த தோப்பு ஃபுல்லாகவே பாஞ்சு வர மாதிரி ஒரு அமைப்போட அந்த பிஏபி பாசனம் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாடி வீடு ஒன்று இந்த பூமிக்குள்ளே இருக்குங்க. அதுவும் வந்துட்டு ஒரு சூப்பரான முறைக்கு வந்துட்டு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு நல்ல அமைப்போட அந்த மாடி வீடும் அமைஞ்சிருக்குதுங்க. இவ்வளோ வசதிகளோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 75 லட்சம் ரூபா கேட்டிருக்கிறாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த 6 ஏக்கர் வந்துட்டு தென்னந்தோப்பை தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த 14 ஏக்கர் டிஜே மரத்தையும் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு தனி தடம் வந்துட்டு விட்டு வச்சுருக்கிறாங்க. அதனால் நீங்கள் ரெண்டு பூமி எது வேணாலும் நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம். அப்படி ஒரு அமைப்போடவே இருக்குதுங்க. இந்த பூமி நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. நன்றி.